ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இந்த வானம் முன்பு போலெல்லாம் காலங்களுக்கு தகுந்தாற்போல் மழை வரும், இந்த காலத்தில் மழை வரும், வெயில் காலத்தில் வெயில் அடிக்கும் என்ற இட அந்த நிலைகளெல்லாம் எப்போவோ மாறிவிட்டது. காரணம், இந்த ஓசோவில் ஓட்டை விழுந்தது என்று சொன்னார்கள் இல்லையா, அது எது ஏதோ ஒரு காரணம் சொன்னார்கள் இல்லையா, அதுபோல் இப்பொழுது இங்கே நாம் மனிதர்கள் செய்யும் இந்த நாகரிக வேலைகள் எதையோ இயற்கையின் மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அது வந்து மழை வந்து பரவலாக பெய்யாமல் ஒரே இடத்தில் கொத்தாக அப்படியே பெய்துதான் போன தடவை வந்த புயல் இது என்னமோ ஒரு ஊரை அழித்தது இல்லையா, அதுபோல் இப்பொழுது இலங்கையையும் அப்போ அதுதான் ஆட்கொண்டிருக்கிறது. ஏன்னா அவர்களாலே வானங்களாலே அவர்களை கண்ட்ரோல் பண்ண முடியவில்லை என்னும் நிலைக்கு மனிதர்களாகிய நாம் கொண்டு வந்து விட்டோம். ஆகையால் சில கஷ்டங்களை நாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.